thiruvalluvar ஒரு கிறிஸ்தவர்ப்பா, அதற்கான சான்றுகள்லாம் எங்கள்கிட்ட இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. thiruvalluvar கிறிஸ்தவர் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது சான்றுகள் இருக்கா?
thiruvalluvar கிறிஸ்தவர் என்று சொல்லி சொல்லவே முடியாது.
ஸோ கவர்னர் மேலே ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லணும்.
சொல்வதற்காக இதை சொல்கிறாங்களே தவிர, இப்போ காவி வஸ்திரம் போட்டால் என்ன, அதில் ஒன்றும் தவறு இல்லையே. எந்த வஸ்திரம் போட்டால் என்ன? இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இயேசு கிறிஸ்துவ கூட அப்படி சொல்லிடுவாங்க போல் இருக்குது, திராவிடர் அவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
யார் எப்படி சார்?
ஏன்னா எனக்கு கூட கருப்பு கார் வாங்கின ஆசை.
ஆனால் இதுக்காக நீங்கள் வாங்க மாட்டேங்கிறீங்களா?
நிச்சயமா எங்கே நிச்சயமாக நான் சொல்லிவிடுவாங்க உடனே, இது கருப்பு கார் இருந்து அந்த கட்சி, அதனால தான் இந்த கருப்பு கார் வாங்கிட்டாருன்னு.
வாங்க மாட்டீங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் சொல்கிற அந்த திராவிடியன் ஸ்டாக்ஸு ஃபைனான்ஸ் மினிஸ்டரை தமிழராக ஏற்றுக்காமல் இருக்காங்களே சார். அவங்க வந்து ஒரு பிராமண பெண், அவங்களை எப்படி நாங்கள் தமிழர்களாக ஏற்றுக்க முடியும்னு கேட்குறாங்க.
இவங்க யாரை தான் ஏற்றுக்கிட்டாங்க முதல்ல? என்னையே ஏற்றுக்கலையே. என்ன கேட்டால் என்ன கேட்டால் நான் தமிழ் இல்லைன்னு சொல்லுவாங்க.
உங்களையும் ஏற்றுக்க
ஆனால் சொல்கிறவன் தான் தமிழன் கிடையாது. நான் ஒரிஜினல் தமிழன். என்ன என்னுடைய ஆரிஜினே எடுத்துக்கிட்டால் தமிழன் நான், நான் ஆந்திராக்காரன் கிடையாது. ஆனால் ஆந்திராலும் வந்துட்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு என்ன தமிழன் தமிழன் சொல்லி தமிழன் நொறுக்குறாங்க. அதான் உண்மை. சர்ச்சுன்னு வந்துச்சுன்னா ஆன்மீகம் மட்டும்தான் அங்கே இருக்கணும். இந்த மாதிரி அரசியல் கதை அங்கே இருக்கவே கூடாது.
அரசியல் இருக்கக்கூடாது.
அதே இல்லை இல்லை நீங்கள் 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 சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஆனால் நடக்குது இல்லையா? சர்ச்சில் கூட்டம் போட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடணும், நடக்குது.
நடக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி உடை அணிந்து நீங்கள் ஏன் அங்கே போய் நிற்கிறீங்க, எங்களுக்கு கேவலமாக இருக்குது, நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது நீங்கள் bjpக்கு ஆதரவு கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் இந்த உடை அணிந்து நீங்கள் சொல்ல செல்லாதீங்க அப்படின்றாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, குறுகிய மனப்பான்மையில் வாழ்கிறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த bjpக்கு ஒரு முறை ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு ஆதரவு கொடுத்து தமிழகத்தை ஆளும்படியான ஒரு காரியத்தை கொடுத்தாங்கன்னா bjp எந்த அளவுக்கு தமிழகத்தை ஆளுகின்றார்கள் என்பதை பிறகு புரிந்து கொண்டு திராவிட கழகங்களை எல்லாவற்றையும் விரட்டி அடிச்சிருவாங்க. அதான் உண்மை.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் Anglican churches archbishop Samuel Gunasekaran அவர்கள். அவரோடு தான் உரையாட போகிறோம். சார் வணக்கம். சார் சார் நேற்று பார்த்தீங்கன்னா thiruvalluvar தினத்தை ஒட்டி நிறையா பேர் சமூக வலைதளங்களில் சில கருத்துக்கள் பதிவிட்டிருந்தாங்க.
வணக்கம்.
அதில் ஒருத்தர் குறிப்பாக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிச்சு பாரதிய சனாதன பாரம்பரிய பாரம்பரியத்தின் ஒரு அங்கம் திருவள்ளுவர்னு பேசியிருந்தார். உடனே நிறைய கிறிஸ்தவ பெருமக்கள் என்ன அங்கே போய் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, கிறிஸ்தவ இது thiruvalluvar ஒரு கிறிஸ்தவர்ப்பா, அதற்கான சான்றுகள்லாம் எங்கள்கிட்ட இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. thiruvalluvar கிறிஸ்தவர் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது சான்றுகள் இருக்கா?
thiruvalluvar கிறிஸ்தவர் என்று சொல்லி சொல்லவே முடியாது. ஏன்னா எந்த இடத்துலையுமே அவர் வந்து எப்போ நாங்கள் கிறிஸ்தவர்னு சொல்லி ஒருத்தரை சொல்லுவோம்னா, நாங்கள் எப்போ சொல்லுவோம், ஞான ஸ்நானம் எடுக்க வேண்டும். ஒரு போதகர் இடத்துல போய் அவர் ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும், திருமுழுக்கு என்று சொல்லுவோம்.
அப்படி இருந்தால்தான் ஒருத்தரை கிறிஸ்தவர் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியும். எந்த ஒரு சரித்திரத்திலையுமே திருவள்ளுவர் வந்து ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டாருன்னு சொல்லி எங்கேயுமே எழுதப்படலை. ஏன் திருவள்ளுவரே எழுதலை. அதை தான் வந்து ஒரு கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவத்தை தழுவி இருக்கின்றேன்னு சொல்லி எந்த இடத்துலையுமே அவர் எழுதவே இல்லை. அதான் உண்மை. அதனால் இது ஒரு வீணான விவாதம் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். அவர் கிறிஸ்தவர் என்று சொல்வதற்கு எந்த இடத்துலையும் ஒரு சாத்தியபூர்வமான ஒரு காரியம் இல்லை.
நான் ஒரு சில பெருமக்கள், அதாவது பாதிரியார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கரெக்டாக கிறிஸ்துவுக்கு பிறகு தோமா இங்கே வந்ததாகவும், இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து தோமா கிட்டேருந்து இந்த கிறிஸ்தவ கருத்துக்களை திருவள்ளுவர் அறிந்தது பிறகுதான் இந்த திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்காரு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அதாவது நீங்கள் திருக்குறளையும் பைபிளையும் படித்து பார்த்தீங்கன்னா பைபிள் உள்ள சில கருத்துக்கள் அதை அருமையான திருவள்ளுவர் திருக்குறளிலே எழுதியிருக்கின்றார்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு இது, ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு ஒரு திருக்குறள் ஒன்று, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதல் முதற்றே உலகு என்று சொல்லி ஒன்று இருக்கின்றது.
அகர முதல எழுத்தெல்லாம்
இந்த திருக்குறளுக்கும் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அதாவது இதில் அவர் என்ன சொல்கிறார்னா, பகவானிடத்தில் தான் எல்லாமே முதல்ல இருக்குது. ஆக முதல் காரியம் பகவானுக்கு நம்ம கொடுக்கணும்னு சொல்லி அருமையான திரு திருவள்ளுவர் திருக்குறளில் எழுதுறாரு. இங்கே அருமையான இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும், தேவனுக்குரியதை நீ தேடு, பிறகு இவைகளும் கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக பைபிள் உள்ள கருத்துக்கள் திருக்குறளில் இருக்கின்றது. ஒருவேளை அதை நினைத்து ஒருவேளை சில கிறிஸ்தவர்கள் அல்லது கிறிஸ்தவ பாதிரியார்கள் ஒருவேளை சொல்லலாம், அவர் கிறிஸ்தவத்தை தழுவியவர் என்று சொல்லி அவர் சொல்லலாம். ஆனால் நிச்சயமாக அது கிடையாது.
கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க. உதாரணத்துக்கு முதல் அதிகாரத்திலேயே நமக்கு என்ன வருதுன்னா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் அப்படின்ட்டு இந்த திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சைக்கிளை குறி குறிக்குது. ஆனால் கிறிஸ்தவத்தில் எனக்கு தெரிஞ்சு லீனியர் கான்செப்ட் தான், பர்த்து டெத்து தான். ஸோ இதனால் இதெல்லாம் இந்த ஒரு ரீசன்ஸ்னால தான் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அவ்வளோதான்.
இந்த திருக்குறளில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் கிறிஸ்தவத்துக்கும் நிறையா டிஃப்ரென்சஸ் இருக்குது.
வித்தியாசங்கள் இருக்குது, வித்தியாசங்கள் இருக்குது, கட்டாயம் வித்தியாசங்கள். ஒரு சில வரிகள் மட்டும்தான் அந்த கிறிஸ்தவ வேதத்தில் உள்ள வரிகளை அவர் திருக்குறளில் எழுதியிருக்கிறார், எல்லாவற்றையும் எழுதலை. அதான் உண்மை.
ஸோ இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா கவர்னர் திரு RN Ravi அவர்கள் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காரு. பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் ஒரு மிகப்பெரிய அங்கம் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
திருவள்ளுவரை முதல்ல யாரும் பார்த்ததே கிடையாது. திருவள்ளுவர் இப்படி தான் இருப்பாருன்னு சொல்லி அருமையான வேணுகோபால் சர்மா என்பவர் ஒரு வரைபடம் வரைந்திருக்கின்றார். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடத்தில் சட்டசபையில் அன்று இருந்த அருமையான முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்கள் தான் இதை திறந்து வைத்தார்கள். அன்றிலிருந்து அது சட்டசபையில் இந்த திருவள்ளுவருடைய படம் அங்கே இருக்கின்றது. இவர்தான் திருவள்ளுவர் என்று சொல்ல எந்த விதமான சாத்திய கூறுகள் கிடையாது. ஒருவேளை இப்படி இருந்திருப்பார் என்று வேண்டுமென்றால் நாம் சொல்லலாம், அவ்வளோதானே தவிர இதற்கு அருமையான ஆளுநர், தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் காவி வஸ்திரம் போட்டதற்காக இதை ஒரு மிகைப்படுத்தி சொல்வது என்பது ஒரு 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 அற்பத்தனமான ஒரு காரியம். அடுத்தது வேண்டுமென்றே அவர் மேல் ஏதாவது குற்றச்சாட்டை வைக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒரு காரியமாக இது இருக்கின்றது.
ஸோ கவர்னர் மேலே ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லும்
சொல்வதற்காக இதை சொல்கிறாங்களே தவிர, இப்போ காவி வஸ்திரம் போட்டால் என்ன, அதில் ஒன்றும் தவறு இல்லையே. எந்த வஸ்திரம் போட்டால் என்ன, அதில் தவறே இல்லையே. முதலாவது அவர் திருவள்ளுவர் தான் யாருக்குமே தெரியாது. இது வரையப்பட்ட ஒரு ஒரு ஓவியம், அவ்வளோதான். இப்படி தான் இருந்திருப்பார் திருவள்ளுவர் என்று சொல்லி ஒரு ஓவிய படமே தவிர இதுதான் திருவள்ளுவர்னு சொல்வதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறுகளே கிடையாது.
இப்போது சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒரு நாத்திகர், அதனால அவருக்கு கருப்பு வஸ்திரம் தான் அணிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
முதலாவது நான் சொன்ன முதல்ல சொன்ன விஷயந்தான். திரு திருவள்ளுவருடைய திருவள்ளுவரை குறித்து நாம் எப்படி அறிந்து கொள்கின்றோமோ அவர் எழுதின திருக்குறளை வைத்து அறிந்து கொள்கின்றோம், அதுதான் உண்மை. அடுத்தது அந்த திருக்குறள் அவர் எழுதின அந்த ஒவ்வொரு திருக்குறளும் நமக்கு மிகவும் அது பயனுள்ளதாக இருக்கின்றது வாழ்க்கை நெறிமுறைகளுக்கு. ஆகவே தான் திருவள்ளுவர் ஒருவர் இருந்திருக்கின்றார் என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்கின்றோம். இதில் வந்து அவருக்கு கருப்பு உடைதான் அணிய வேண்டும், ஏனென்றால் நாத்திகர் என்று சொல்வதற்கு எந்த விதமான இதுவுமே இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல் அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு, பகவான் இடத்துல முதல்ல இருக்குன்னு அவர் சொல்கிறார். அப்போ பகவான் என்றால் யார்? கடவுள். கடவுள் இருக்கிறார் என்பதற்கு அவருடைய திருக்குறளே அதுக்கு ஒரு ஒரு உண்மையான கருத்தை சொல்லுகின்றது. அப்படி இருக்குமோ அவரை நாத்திகன் என்று சொல்வதற்கு எந்த விதமான உண்மையும் இல்லையே. அதுதான் நான் சொல்லுவேன். அதனால் அவரை போயிட்டு நீ கருப்பு உடை போடு, இல்லை சிவப்பு உடை போடு, இல்லை வெள்ளை உடை போடு, முதல்ல திருவள்ளுவர் அவர் தானான்ற ஒரு இதே இல்லை நான் சொல்ல வரேன் நான்.
ஓகே, இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு ஏற்றத்தாழ்வு நிறைந்த சமுதாயம் இருக்கும்போது இந்த திரு திருக்குறளானது எழுதப்பட்டது.
அவ்வளோதான்.
ஸோ அப்பேற்பட்ட ஒரு சீர்திருத்தவாதி. ஸோ சீர்திருத்தவாதி என்றாலே அனைவரும் சமம் என்று சொன்னாலே அவர் கண்டிப்பாக அது ஒரு திராவிட ரத்தம் அவருக்கு ஊறி போயிருக்கணும். ஸோ திராவிடர்களோட கலர் என்ன? கருப்பு. ஸோ கருப்பு தான். ஸோ இவர் அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று கொண்டாடப்பட வேண்டிய ஒருத்தருக்கு அப்படின்னு சொன்ன ஒருத்தருக்கு காவி சாயம் பூசி அவரை சனாதனம் என்னும் அந்த ஏற்றத்தாழ்வு வட்டத்துக்குள்ள அடைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க சார். இது குறித்து உங்களுடைய பார்வை
இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இயேசு கிறிஸ்து கூட அப்படி சொல்லிடுவாங்க போல் இருக்குது, திராவிடர் அவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
யார் எப்படி சார்?
ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? எல்லா உயிர்களும் சமம், எல்லா உயிர்களையும் மதிக்க வேண்டும், எல்லா உயிர்களையும் அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து தன்னுடைய எல்லா இடத்துலையும் போதிக்கிறார். விரோதிகளும் நேசி அப்படின்றார். நீ காண்கின்ற மனிதனை நேசி, அப்போ தான் கடவுளை நீ நேசித்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்படி இந்த அருமையான திராவிடர்கள் சொல்லுகின்ற அந்த கருத்துக்கு ஏற்ப இன்னும் கொஞ்ச நாளில் இயேசு கிறிஸ்து கூட கருப்பு உடையை போட்டுருவாங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன் அவங்க சொல்கிற கருத்துப்படி பார்த்தா.
இது ஒரு ஓட்டு அரசியலுக்காக அவங்க பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக இது வந்து அதாவது இவங்க இவங்களுடைய கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலுமே ஏற்புடையதாக இருக்காது. அதில் ஏதாவது ஒரு அரசியல் கலந்த ஒரு கருத்து தான் அதில் இருக்குமே தவிர வேறு எதுலேயும் இல்லை. எனக்கு கூட கருப்பு கார் வாங்கின ஆசை.
ஆனால் இதுக்காக நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்களா?
<laughs> நிச்சயமா எங்கே நிச்சயமாக நிச்சயமாக நான் சொல்லிவிடுவாங்க உடனே, இது கருப்பு கார் இருந்து அந்த கட்சி, அதனால தான் அந்த கருப்பு கார் வாங்கிட்டாருன்னு சொல்லுவாங்க.
வாங்க
சரியா? அதனால் இதுக்கு பயந்துக்கிட்டே இப்போ இப்போ நான் வெள்ளை உடை அணிந்திருக்கிறேன். ஆக்சுவலாக ஆர்ச் பிஷப்புன்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு ஒரு மாதிரி காவி வஸ்திரம் தான் எங்களுக்கு ஒரு உடை இருக்கின்றது.
அப்படியா சார்?
ஆமாங்க, ஆங்கிலிக்கனுடைய ஆர்ச் பிஷப் என்றாலே காவி உடை தான் நாங்கள் போடுவோம். எங்கள் அங்கேயே காவி நிறத்தில் தான் இருக்கும்.
எனக்கு என்ன டவுட்னா, இந்த தேசத்தில், அதாவது இந்தியாவில் மட்டும்தான் இப்படியா இல்லை வெளிநாடுகளில் எப்படி?
இல்லை, உலக அளவில் நான் சொல்கிறேன்.
காவி தான்.
உலக அளவில் இருக்கின்ற எனக்கு மேலாக உலக அளவில் ஒரு ஆர்ச் பிஷப் ஒருத்தர் இருக்கிறார். அவர் லண்டனில் இருக்கிறார். அவர் தான் எங்களுக்கெல்லாம் தலைவர். அவருடைய உடையை பார்த்தீங்கன்னா வெள்ளை கிடையாது. அதே வண்ணமாக நான் அந்த உடை நான் வைத்திருக்கின்றேன். இரண்டு உடைகள் இதே மாதிரி அந்த நிறத்தில் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் நான் இந்திய தேசத்தில் நான் போடுறதே கிடையாது. காரணம், எங்கே ஏதாவது அரசியல் சாயம் பூசிடுவாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு வெளிநாடுகள் நான் போ போகும்போது அங்கே தான் நான் போடுறேன். அதான் உண்மை.
இல்லை, அரசியல் சாயம் பூசிடுவாங்களோன்னு பயப்படுறேன் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் நீங்கள் வெளிப்படையாகவே பாஜகவை ஆதரிக்கிறீர்கள், ஆனால் இது பிரதமர் modi ஆதரிக்கிறீர்கள், annamalai அவர்களை ஆதரித்து பேசுகிறீர்கள்.
ஆமாம்.
இதுக்கு மேலே ஒரு சாயம் பூசணுமா அப்படின்னு எனக்கு டவுட் இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அதாவது பேசுகிறவர்கள் எப்படி வேணால் பேசுவாங்க, ஆனால் உண்மைத்தன்மையை நான் சொல்லணும்ல.
ஓகே. இல்லை சார், இப்போது நீங்கள் உங்களுக்கு
இல்லை, நான் ஆதரிக்கிற ரீசன் அதான் சொல்கிறேன். அதாவது பாஜகவுக்கு ஏன் ஆதரிக்கிறேன்னா, எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க பாஜகன்றது ஒரு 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 மதத்துடைய அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மதத்துடைய அரசியலே கிடையாது. அவங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து போகிறாங்க. அதனால தான் பாஜகவை நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். அதே மாதிரி பிரதமர் modi அவர்கள் செய்கின்ற நல்ல காரியங்களை எடுத்து உரைப்பதற்கு யாருமே இல்லை தமிழ்நாட்டில். விசேஷமாக தமிழ்நாட்டில் எல்லாரும் அவரை குறை சொல்கிறாங்களே தவிர அவர் செய்த நன்மையான காரியத்தை, நல்ல காரியத்தை, மேன்மையான காரியத்தை இந்த நாட்டை எந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்பதை சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. ஆகவே அதனால் எனக்கு கெட்ட பேர் உண்டானாலும் பரவாயில்ல, நீ எந்த சாயத்தை நீ எனக்கு பூசினாலும் சரி, உண்மையை உறக்க நான் சொல்லுவேன்.
இந்த பிரதமர் modi அவர்களை பற்றி பேசும்போது இந்த திருக்குறள் ப்ளஸ் பிரதமர் modi அப்படிங்கிற அந்த காம்பினேஷன் சமீப காலமாக அவர் எங்கே சென்றாலுமே திருக்குறள் பேசுறாரு, திருக்குறள் சொல்றாரு, தமிழ் பற்றின பெருமைகளை பேசுறாரு. இப்போ பிரான்ஸ்ல கூட திருவள்ளுவர் சிலையை நிறுவியிருக்காரு. இது அனைத்துமே அவர் தமிழ் மேல பாசம்லாம் கிடையாதுப்பா, தமிழர்களை வஞ்சிச்சுட்டு தான் இருக்காரு. தமிழர்களை ஒரு பக்கம் வஞ்சித்து விட்டு இன்னொரு பக்கம் தமிழை பற்றி பெருமையாக பேசி திருவள்ளுவரை பற்றி பெருமையாக பேசி ஓட்டு அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, கிடையவே கிடையாது. இப்போ அதுதான் நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் உங்கள்கிட்ட. இப்போது முதல்ல நீங்கள் RN Ravi ஆளுநர், அவர் தமிழர் கிடையாது.
ஆமா,
அவர் ஏன் திருவள்ளுவருக்கு போய் அவர் மரியாதை செலுத்தணும்? முதல் காரியம். அப்போ தமிழரை நேசிக்கிறார்.
நீங்க அவரை காவி சாயம் பூசிட்டு அப்புறம் போய் மரியாதை செலுத்துறாரு.
இல்லை, எப்படியோ எப்படியோ மரியாதை செலுத்தினார்ல, எப்படியோ ஏதாவது ஒரு வகையில் திரு ஆ இல்லை இல்லை இப்போ இன்றைக்கு இன்றைக்கு கதைக்கு thiruvalluvar, திருவள்ளுவருக்கு அவர் ஒரு மரியாதை செலுத்தினார், நம் திருவள்ளுவரை வணங்கினார்.
ஆமா, திரு thiruvalluvar மட்டும் இல்லை, வள்ளலாருக்கு சொல்லி செலுத்தியிருக்காரு, இன்னும் பல தமிழறிஞர்கள். okay,
அவர் தமிழர் என்று இருந்த பொழுதும் அவரை வணங்கினார். அதே வண்ணமாக இந்த வரைபடம் வரைந்தார் அல்லவா, இவர் இப்படி தான் திருவள்ளுவர் இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி. அவர் பேர் வேணுகோபால் சர்மா. சர்மா என்றாலும் நமக்கு நல்லா புரிஞ்சுது, அது வட இந்தியர் தான் இருக்கணும்.
நிச்சயமாக தமிழராக இருக்க முடியாது அவர், சர்மா என்று சொல்லி பேர் வரும்பொழுது. ஆனால் அவரே திருவள்ளுவருடைய படத்தை வரைந்திருக்கின்றார். இது ஒரு பக்கம். மூன்றாவது, நீங்கள் சொன்னது போல் அருமையான பிரதமர் modi அவர்கள், நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கிடுங்க, இல்லை மக்கள் எப்படி வேணால் சிந்திக்கட்டும். சரி, இன்றைக்கு தானே வாக்குரிமைக்காக ஓடி வருகின்றார், தேர்தல் வருவதனால இப்படி பேசுகின்றார்னு சொல்லி நம்ம சொல்லுகின்றோம். மூன்று வருஷங்களுக்கு முன்பதாக நம்முடைய மகாபலிபுரத்தில் அருமையான ஒரு பெரிய விழா நடத்தினாங்க. ஏன் பிரதமர் ஐயா அந்த நேரத்தில் ஏன் நீங்கள் வராதீங்க, இங்கே நடத்தாதீங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாமே. இன்றைக்கி மகாபலிபுரம் ஃபேமஸ் ஆனது ரீசன் உலக அளவிலே அது ஃபேமஸ் ஆனது ரீசன், இது ஒன் ஆஃப் the இது, அது இந்த ஃபெஸ்டிவல் ஒரு அருமையான ஒரு பெரிய விழாவை கொண்டாடினார். ஸோ இப்படி பிரதமர் இன்றைக்கு நாளை தினம் ஒரு அருமையான போட்டிகள் நடக்க இருக்கின்றது மகாபலிபுரம் பக்கத்தில், இந்திய தேச அளவில் இல்லையா, ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் இருக்குது. அது என்ன மீட்? அது கேஷாவா ஆ Khelo India.
Khelo India, Khelo India.
ஆ Khelo இந்தியாவை நடத்துறது வேறு இடமே இல்லையா? அது ஏன் கொண்டு வந்து தமிழ்நாட்டில், அதுவும் சென்னையில் ஏன் நடத்தணும்? அவசியமே இல்லையே, வேற எங்கேயா நடத்தியிருக்கலாம். ஆனால் அவருக்கு என்ன ஆசை? தமிழ்நாட்டு மக்கள் மேலே பிரியம், ஆசை. அடுத்து எத்தனையோ காரியத்தை செய்துட்ருக்கார் தமிழ்நாட்டு மக்களுக்காக, அதை செய்துட்ருக்கார். ஆனால் திராவிட கட்சிகள் அவருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதினாலே திராவிட மக்களுக்குள்ளே, தமிழக மக்கத்துக்கு மக்களுக்குள்ளே வீணான புரளிகளை புகுட்டி அவரை தவறாக அவர்களை வர்ணிக்கின்றார்கள். அதுதான் உண்மை.
அப்போது நீங்கள் சொல்கிறது போல தமிழர்களுக்கு அதிகமாக modi அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க
நிச்சயமா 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 அருமையான பிரதமர் modi அவர்கள். அதை அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் பார்லிமெண்ட்லேயே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க பார்லிமெண்ட் கட்டிடத்துள்ள முக்கியமான அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் நான் சொல்கிறேன்.
பார்லிமெண்ட் கட்டடத்துக்குள்ள. ஓகே.
நான் ஏன் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எடுத்துக்கிடுங்களேன், அவங்க தமிழர் தானே, நிர்மலா சீதாராமன் தமிழர் தானே, ஏன் அவர் அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு இல்லையா?
ஆனால் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் சொல்கிற அந்த திராவிடியன் ஸ்டாக்ஸு ஃபைனான்ஸ் மினிஸ்டரை தமிழராக ஏற்றுக்காமல் இருக்காங்களே சார். அவ அவங்க வந்து ஒரு பிராமண பெண், அவங்களை எப்படி நாங்கள் தமிழர்களாக ஏற்றுக்க முடியும்னு கேட்குறாங்க.
இவங்க யாரை தான் ஏற்றுக்கிட்டாங்க முதல்ல? என்னையே ஏற்றுக்கலையே. என்னை கேட்டால் என்னை கேட்டால் நான் தமிழ் இல்லைன்னு சொல்லுவாங்க.
உங்களையும் ஏற்றுக்கல.
ஆனால் சொல்கிறவன் தான் தமிழன் கிடையாது. நான் ஒரிஜினல் தமிழன். என்ன என்னுடைய ஆரிஜினே எடுத்துக்கிட்டால் தமிழன் நான், நான் ஆந்திராக்காரன் கிடையாது. ஆனால் ஆந்திராலும் வந்துட்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு என்ன தமிழன் தமிழன் சொல்லி தமிழன் நொறுக்குறாங்க. அதான் உண்மை.
இப்போ ஒரு சில பாஜகக்காரங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிந்துக்கள் மட்டுமே தமிழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழ் கடவுளை நாங்கள் மட்டும் தான் வணங்குகிறோம், நீங்கள் எதை தமிழ் பண்டிகை என்று சொல்கிறீர்களோ அதை நாங்கள் மட்டும் தான் கொண்டாடுறோம் அப்படிங்கிறாங்க. அப்பேற்பட்ட பாஜகவை நீங்கள் எப்படி ஆதரிக்கிறீங்க? ஏன்னா தூய தமிழர்கள் என்றால் இந்த இந்துக்கள் மட்டும்தான், மதம் மாறியவர்களை நாங்கள் எப்படி தமிழர்களாக ஏற்றுக்கொள்ள முடியும்னு கேட்குறாங்க.
சரி, அவங்க கேட்கட்டும், கேட்கறதுனால தவறு இல்லை. அதாவது
இல்லை, அந்த வாதத்தை ஏற்றுக்கிறீங்களா?
இல்லை, அதாவது வாதம் ஏற்றுக்கொள்றீங்களான்னா இப்போது அவங்களுடைய பார்வையில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ நான் வந்து கிறிஸ்டியனாக மாறிட்டேன், சரிங்களா, என்னுடைய அதாவது நான் இப்போ மாறுறேன், என்னுடைய முன்னோர்கள் மாறிவிட்டார்கள், அதனால் அவங்களுடைய எண்ணங்களில் எப்படி இருக்கான், இவர் வந்து ஏதோ ஒரு வெளிநாட்டு மதத்தோடு கூட தழுவிய ஒரு நபர், ஆகவே இவரை தமிழர் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற நினைப்பிலே அவர்கள் இருக்கலாம். ஆனால் என்ன எங்களுடைய முன்னோர்களும் சரி நானும் சரி தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து இருக்கிறோம். அதனால் ஒரு தமிழன் என்று சொல்வதற்கு தான் பெருமை அடைகின்றேன். அதனால் உங்களுடைய பாரம்பரியத்தை நான் பின்பற்றக்கூடாது என்று சொல்லி யாரும் என்ன சொல்லவே முடியாது.
இப்போ உதாரணத்துக்கு தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்றாங்க.
சரி
அந்த முருகனை கிறிஸ்தவர்கள் ஏத்துக்கிறாங்களா? கும்பு ஏன்னா பிறர் கடவுளை சாத்தான் என்று அழைக்க அழைக்கிற ஒரு பழக்கம் கிறிஸ்தவத்தில் இருக்கு. அதே மாதிரி தமிழ் பண்டிகையான பொங்கலை பல கிறிஸ்தவர்கள் ஏற்று அவங்க பொங்கலை கொண்டாடுறது கிடையாது. அப்படிங்கிறப்ப தமிழ் பண்டிகையும் நீங்கள் கொண்டாட மாட்டீங்க, தமிழ் கடவுளையும் ஏற்றுக்க மாட்டீங்க, தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்ற மாட்டீங்க, ஆனால் எப்படி தமிழர்கள் என்று அழைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறதில் நான் வரேன். இப்போ பொங்கல் அப்படின்னு நீங்கள் முதல்ல ஆரம்பிச்சிங்க. பொங்கல் நான் ஒவ்வொரு வருடம் சமத்துவ பொங்கல் நான் கொண்டாடுறேன் என்னுடைய திருச்சபையில்.
ஓகே
என்னுடைய என்னோடு கூட இருக்கின்ற மற்ற கிறிஸ்தவர்களோடு கூட சமத்துவ பொங்கல் நாங்கள் கொண்டாடுறோம். எங்களுடைய திருச்சபையிலெல்லாம் சமத்துவ பொங் பொங்கல் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அடுத்தது நீங்கள் கேட்டீங்க, முருகரை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா இல்லையான்னு சொல்லி. சரியா? இப்போ நாங்கள் இயேசு கிறிஸ்துவை கடவுள்னு சொல்லி ஏற்றுக்கொண்டோம். ஆனால் முருகரை இதுக்காக நான் கடவுள் இல்லைன்னு நான் என்றைக்கும் நான் சொன்னது கிடையாது.
ஓகே
அது உங்களுடைய பிரியம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வழியில் நீங்கள் போகிறீங்க. அதை நீங்கள் போகிற வழி தவறுன்னு சொல்வதற்கு நான் அதுக்கு தகுதி இல்லாதவன். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு அது பிரியமாக இருக்குது, நீங்கள் அதை செய்கிறீங்க. அதனால் ஒரு மனிதனாக நான் சொல்ல வேண்டியது என்ன, உங்களுக்கு பிடித்தமான காரியத்தை நீங்கள் செய்கிறீங்க. எனக்கு பிடித்த உணவை நான் சாப்பிடுகின்றேன். நான் சாப்பிட்ற உணவை தான் நீங்கள் சாப்பிடணும் அவசியம் கிடையாது. அதனால் மனிதனாக இல்லாமல் போக முடியாது. அதே வண்ணமாக உங்களுக்கு பிடித்த பாதையில் நீங்கள் போய் கொண்டு இருக்கின்றீங்க. நீங்கள் முருகர் பின்னாடி போகிறீங்க, நான் இயேசு பின்னாடி போகிறேன். அதனால் நான் மனிதன் இல்லைன்னு என்று சொல்ல முடியாது. அது அதே வண்ணமாக நான் தமிழன் என்று சொல்லி இதற்காக நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
அதான் உண்மை.
இப்போ பிரதமர் modi பற்றி நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க. நீங்கள் அறிந்தவரை இந்த சிறுபான்மை மக்களுக்காக, குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்காக மத்திய அரசு நலத்திட்டம் என்று ஏதாவது இருக்கிறதா? அதை தவிர நீங்கள் ஏதாவது பயனடைந்தவர்களை நேரில் பார்த்துருக்கீங்களா modi அவர்களுடைய திட்டங்களால் பயன்பெற்றவர்களை?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா இப்போது வட இந்தியாவில் என்னுடைய ஆங்கிலிக்கன் திருச்சபைகள் வட இந்தியாவில் இருக்குது.
இதோ இந்த ஒரு கேள்வி சேர்த்து வச்சுக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருக்காரு, வேற எங்கேயோ இருக்காருன்னு சொன்னீங்க இல்லையா, அவருக்கு நீங்கள் பாஜகவை ஆதரிக்கிறீர்கள் அப்படின்னு தெரியுமா?
ஆமாம்,
அப்படி அவங்க தெரிஞ்சும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்காங்களா?
நல்ல அது ஒரு நல்ல ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்க. இப்போ முதல் இதுக்கு வர வட இந்தியாவில் எங்களுடைய ஆங்கிலிக்கன் திருச்சபைகள் இருக்கிறாங்க. இப்போது காஷ்மீரில் என்னுடைய அருமையான போதகர், நான் அவர்கிட்ட பேசினேன், அவர்கிட்ட கேட்டேன் நான், என்ன bjp யால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா காஷ்மீரில்? ஏன்னா இப்போ காஷ்மீரை வந்து ஒரு இண்டிபெண்ட் ஸ்டேட் ஆக்கிட்டாங்களே, அதுவும் இந்தியாவுக்குள்ளே ஒரு தனிப்பட்ட ஒரு இன்னொரு மாநிலமாக வந்துவிட்டு அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்ட பொழுது அவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், அருமையான ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் தான் அவருடைய திருச்சபை வாங்குவதற்கே உதவி செய்திருக்கின்றார், இடம் வாங்குவதற்கு உதவி செய்திருக்கின்றார். முதல் காரியம். ரெண்டாவது காரியம், அந்த திருச்சபையின் கல்வெட்டை திறந்ததே ஒரு bjp உடைய மந்திரி தான். மூன்றாவது ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போது வெளிநாட்டில் எனக்கு மேலே உள்ள ஒரு ஆர்ச் பிஷப், அவர் தான் உலக அளவில் உள்ள எல்லா ஆங்கிலிக்கன் திருச்சபைகளுக்கும் அவர் தான் ஆர்ச் பிஷப். அவரிடத்துல அவர் இப்போ க வந்து இப்போ தான் ஒரு ஆறு வருஷம் ஆச்சு. ஆறு வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்தார் அவர். சரியா, ஏறக்குறைய ஒரு ஒம்பது வருஷம் ஆச்சு.
ஒம்பது வருஷம்
அதற்கு முன்பதாகவே என்னை குறித்து அந்த மேலிடத்துக்கு புகார்லாம் எழுதினாங்க, கம்ப்ளைண்ட் எழுதினாங்க.
கம்ப்ளைண்ட் மாதிரியே. ஓகே
ரைட், கம்ப்ளைண்ட் எழுதும்போது என்னை கேட்டாங்க, என்னங்க இப்படி இருக்குதே, உங்கள் மேலே இப்படி கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்னை கேட்கும்போது நான் சொன்னேன், இந்திய தேசத்தினுடைய ஜனநாயக நாட்டில் இவைகளெல்லாம் உண்டு, இத்தனை ரிலிஜன்ஸ் உண்டு, எல்லா ரிலிஜன் மக்களோடு கூட நான் பழகிதான் ஆக வேண்டும். ஆஸ் எ ஹியூமன், மனிதனாக நான் பழகிதான் ஆக வேண்டும். எல்லாரும் எனக்கு வேண்டும் என்னுடைய சமூகத்தில் நான் வாழ்வதற்கு. அதனால் அவர்களோடு கூட நான் இணைந்து செயல்படுவதனாலே எந்த விதத்திலும் நான் உங்களுக்கு விரோதியாக இருக்கணும்னு அவசியமே இல்லையே என்று சொன்ன பொழுது அதை ஏற்றுக்கொண்டார்கள். உங்களுடைய நிர்வாகத்திற்குள்ளே நாங்கள் தலையிட மாட்டோம், இந்திய தேசத்தில் உங்களுடைய நிர்வாகம் ஆங்கிலிக்கன் திருச்சபைக்கு இருக்கின்றது, அதில் நாங்கள் தலையிட மாட்டோம், நீங்கள் எப்படி நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர்களோ அப்படியே செய்யலாம். ஏன் இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி கனடா தேசத்துக்கு போயிருந்தேன். அங்கே போனப்போ இப்போ பேட்டிலாம் கொடுக்குறேன் இல்லையா, அந்த பேட்டிகள்லாம் கனடா தேசத்தில் போய் காமிச்சிட்டாங்க. காமிச்சிட்டு இவரை உங்கள் ஆலயத்தில் கூப்பிடாதீங்க, இவர் இந்த மாதிரி பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள்னு சொல்லி. ஆனால் இங் எவர்களெல்லாம் போய் எனக்கு எதிர்த்து சொன்னார்களோ இன்னும் அதிகமான வரவேற்பு தான் எனக்கு கிடைச்சிது.
ஓகே.
அப்போது நான் நல்லா என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, bjp யை குறித்து வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் நன்றாக அறிந்திருக்கின்றார்கள், மற்றவர்களும் நன்றாக அறிந்திருக்கின்றால் எனக்கு வரவேற்பு தான் கொடுத்தார்களே தவிர என்னை எதிர்த்து யாரும் என்னை நிற்கவே இல்லை. அதான் உண்மை.
ஆனால் இந்த இந்தியாவில் பார்த்தோம்னா இந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது ஹிந்துக்கள் மத்தியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க பல இடத்துல இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு ஜமாத்தில் முடிவு முடிவு பண்ணுறவங்களால் பார்க்க முடியுது. சர்ச்சஸில் கூட்டம் போட்டு நீங்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியுது. அதே யாராவது மாற்றி போட்டாங்கன்னா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள் மத்தியில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் சனாதன தர்மத்தை வேறு போகணும்னு பேசினா கூட நீ திமுக ஓட்டு போட்டால் நீங்கள் ஹிந்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிறிஸ்தவத்திலையும் இஸ்லாம்லையும் இந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கணுமோ, இன்னும் கொஞ்சம் ப்ராடராக திங்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, சர்ச்சுன்னு வந்துச்சுன்னா ஆன்மீகம் மட்டும்தான் அங்கே இருக்கணும். இந்த மாதிரி அரசியல் கதை அங்கே இருக்கவே கூடாது.
அரசியல் இருக்கக்கூடாது.
அதே இல்லை இல்லை நீங்கள் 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 சொல்கிறத நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஆனால் நடக்குது இல்லையா? சர்ச்சில் கூட்டம் போட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடணும், நடக்குது.
நடக்குது.
சர்ச்சஸ்லேயே ஏன் கடந்த ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பதாக கூட ஒரு சர்ச்சுக்கு நான் போயிருந்தேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி உடை அணிந்து நீங்கள் ஏன் அங்கே போய் நிற்கிறீங்க, எங்களுக்கு கேவலமாக இருக்குது, நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது நீங்கள் bjpக்கு ஆதரவு கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் இந்த உடை அணிந்து நீங்கள் சொல்ல செல்லாதீங்க அப்படின்றாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, குறுகிய மனப்பான்மையில் வாழ்கிறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது.
அதுதான் நான் கேட்டேன், அந்த குறுகிய மனப்பான்மையிலேருந்து வெளில வரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ஆ குறுகிய மனப்பான்மை வெளியே வர்றதுக்கு என்னை போன்ற ஆட்கள் தான் கொஞ்சம் அவங்கள தெளிவுபடுத்தணும். இப்போ அன்றைக்கி நான் போன சமயத்தில் ஒரு நான்கு பேர் என்னோடு கூட பேசி கொண்டிருந்தால் அவர்களுக்கு கொஞ்சம் தெளிய வச்சேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் நான் தெளிய வைக்கணும்,
தெளிவச்சு தெளிவச்சு அடிக்கணும் கொஞ்சம் அப்படிங்கிறீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய, வேறு வழி இல்லை.
ஓகே,
ஏன்னா இவங்களுடைய பிறப்பிலிருந்தே இந்த திராவிடம் தான் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கின்றது என்கின்ற உணர்வோடு கூட இருக்கின்றாங்க. ஒரு முறை தமிழக மக்கள் இந்த bjpக்கு ஒரு முறை ஒரு சான்ஸ் கொடுத்து, ஒரு ஆதரவு கொடுத்து தமிழகத்தை ஆளும்படியான ஒரு காரியத்தை கொடுத்தாங்கன்னா bjp எந்த அளவுக்கு இந்த தமிழகத்தை ஆளுகின்றார்கள் என்பதை பிறகு புரிந்து கொண்டு திராவிட கழகங்களை எல்லாவற்றையும் விரட்டி அடிச்சிருவாங்க. அதான் உண்மை.
ஒரு முறை தான் வேணும் அப்படிங்கிறீங்க.
இல்லை, ஒரு முறை சான்ஸ் கொடுத்தா போதுன்ற.
அதுதான், ஒன்ஸ் வந்துட்டா மற்ற எல்லா தடவையும்.
ஆமாம், ஒரு முறை சான்ஸ் கொடுத்துட்டா, அதாவது நம்ம போகிறோம், இந்த ஹோட்டல் நல்லா இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது, போய் சாப்பிட்டா தானே தெரியும். வெளியே நின்றுக்கிட்டு இந்த ஹோட்டல் சரியில்லை ஹோட்டல் சரியில்லைன்னு சொன்னால், இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஸ்விக்கின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறோம், ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுறோம், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா சில ரெஸ்டாரண்ட் ஃபோட்டோ இருக்கும். இன்றைக்கி காலைல கூட ஒரு பக்கமாக போயிட்டு வந்தேன். அதில் இந்தியன் இந்தியன் மெனு ஹவுஸ்ன்னு ஒரு இது ஒன்று போட்டிருந்தான். பார்த்தா ஒரு கூரை வீடு, ஆனால் போர்டு மொத்தம் அழகாக பெருசாக போட்டிருக்கிறாங்க. நான் சும்மா அப்படி ஸ்விக்கியில் எடுத்து அந்த ஏரியாவில் அந்த போர்டு அழகாக வருது. அப்போ பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும், ரொம்ப அழகாக இருக்குதுன்னு. ஆனால் செய்கிறது இடம் என்ன இடம், ஒரு சின்ன குடிசை. அது போல தான் இன்றைக்கி திராவிட கட்சிகள் சும்மா அப்படி அப்படி மேலோட்டமாக என்னமோ பெருசாக தாங்க என்னமோ செய்த மாதிரி காட்டுறாங்களே தவிர உள்ள ஒன்றுமே கிடையாது. ஓ, சிறுபான்மையரை நீங்கள் வேணால் மற்ற கிறிஸ்தவர்களை போய் யாராவது ஒருத்தர் அழைச்சிட்டு வந்து கேளுங்க, இப்போ திமுக உனக்கு என்ன செய்துச்சுன்னு கேளுங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டும், இந்த அங்கேயே நான் மாட்டல, அதோடு நான் அங்கேயே கழுத்திடுறேங்க, அதுக்கப்புறம் நான் அங்கேயே மாட்ட மாட்டேங்க, நிச்சயமாக மாட்ட மாட்டேன். நான் தைரியமாக சொல்கிறேன், ஒன்றே ஒன்று சொல்ல சொல்லுங்கள், கிறிஸ்தவர்களுக்கு அவர் செய்து ஒன்றே ஒன்று சொல்ல சொல்லுங்கள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.